இந்த இணைப்பிலே இணைந்து கொண்டு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் அறிவிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது நன்றிகளை, வணக்கங்களை, வாழ்த்துக்களை காணிக்கையாக்கி மகிழ்வோம். இந்த இணைப்பை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் இளையவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது மகிழ்ச்சியும் நன்றியும் வாழ்த்தும் பாராட்டுக்களும் உரித்தாக்கி மகிழ்வோம். உண்மையில் ரொம்ப அழகா நேற்று இரண்டு சகோதரிகள் பேசினாங்க. முதல்ல நர்மதா குருவின் தொடர்பு தெளிவா சொல்லிட்டாங்க. குருவின் தொடர்பு இருந்தால்தான் நாம் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த முடியும். அதே போல நேரம் கருதி அந்த குருவின் தொடர்பு கவி சொல்ல முடியலம்மா, மன்னிக்கணும்னு சொன்னாங்க. இதுல மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் குருவின் தொடர்புன்னா இந்த கவிதையை நர்மதா படிச்சிருப்பாங்கன்னுட்டு. ஏன்னா உலக சமாதானத்திலிருந்து பிறக்கின்றோம் வாழ்கின்றோம் பேருலகில் இன்ப துன்பம் அனுபவித்து இறக்கின்றோம்ங்கிற கவிதை சொல்றவங்களுக்கு குருவின் தொடர்புன்னு தலைப்பிலேயே இருக்க கவிதை பார்த்திருக்க மாட்டாங்களா என்னன்னா, நிச்சயமா நேரம் கருதிதான் அவங்க சொல்லலைங்கிறதுனால தான் நான் அதை எடுத்து சொன்னேன். அதுல அர்த்தம் என்ன அழகா சொல்றாரு பாருங்க. அந்த குருவின் தொடர்பினால்தான் நம்முடைய ஆசைங்கிற வேகம் ஆராய்ச்சியாக மாறுகிறது. அதே போல நம்முடைய தொழில்கள்ல கடமை உணர்வு மேலோங்குகிறது. அந்த அந்த வரி ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சி ஆச்சுங்கிறது நான் ரொம்ப அழகா அடுத்த உரை அவங்க சித்ரா அவர்கள் பேசுனதுல கவனிச்சேன். அவங்க எத்தனை அழகா ஒரு இந்த டிசெக்ஷன் சொல்லுவோம்ல, அப்படி அறுத்து பாக்குற மாதிரி விட்டுவிட கற்றுக்கொள்ளுங்கள்னா அந்த அனலிட்டிக்கல் அப்ரோச், எதை விடணும் ஃபர்ஸ்ட், ஏன் விடணும், எப்படி விடணும் என்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பிக் கொண்டு அழகா பதில் சொன்னாங்க. புத்தரது பாணி இது. அவர் ஒண்ணு ஒண்ணும் பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணமா இந்த உலகில் துன்பங்கள் இருக்கிறது அப்படின்னா என்ன அந்த துன்பம்? அது ஃபோர் நோபல் ட்ரூத்னே சொல்லுவாங்க. உலகத்துல துன்பம் இருக்கு, அந்த துன்பத்திற்கான காரணம் இருக்கு. அந்த துன்பத்திற்கான காரணம் தெரிகிற பொழுது அது போக்குறதுக்கும் நமக்கு வழி இருக்கிறது, அதற்கான ஒரு மார்க்கம். இதுதான் 4 அடிப்படை உண்மைகள். அப்புறம் அதை 8 ஃபோல்டு பாத் என்று அப்படி புத்தரோடது ஒண்ணு ஒண்ணுமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு கேள்விக்கான பதில். அதனாலதான் புத்தர் பெரிதும் கொண்டாடப்படுகிறார். என்ன கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் அவதரித்தவர். ஜீசஸ் பிறக்கிறதுக்கும் 563 ஆண்டுக்கு முன்னாடி புத்தர் பிறக்கிறார். அந்த காலத்துல பாருங்க, புத்தர் கடவுளை பத்தி எங்கேயும் பேசுறதே இல்லை. அதனால அவருக்கு கடவுள் தெரியலன்னு அர்த்தமா? நிச்சயமா இல்லை. அவர் இறைநிலை உணர்ந்து கொண்டார் தெல்ல தெளிவாக. ஆனால் அன்றைக்கு மக்கள் இருந்த அறிவு நிலைக்கு அதை அவங்க கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா மூட நம்பிக்கைகளில் ஆழ்ந்திருந்த காலம்.
ஆனால் அவர் எப்பொழுதுமே அறிவின் பாதையில் மட்டும்தான் புத்தர் நடந்தார். சுவாமி விவேகானந்தர் புத்தரை பற்றி சொல்லும் பொழுது there is no cobweb in his brain அப்படிங்கிறார். அந்த புத்தரோட மூளை எவ்வளவு தெளிவா சிந்திச்சதுன்னா அதுல ஒரு சிலந்தி வலை மாதிரி எங்கேயுமே ஒரு சிக்கலே இல்லைங்கிறார். ஒருவர் புத்தர் கிட்ட சொல்றாரு, சுப்ரீம் புத்தாங்கிறார், இது போல ஒரு மகான் இல்லவே இல்லை அப்படின்னு. உடனே புத்தர் திரும்ப கேட்கிறார், உனக்கு எத்தனை மகான்னு தெரியும்? எனக்கு முன்பு வாழ்ந்த அத்தனை பெரியவங்களை பத்தியும் நீ தெரிஞ்சு வச்சிருக்கியா? அல்லது இனி எனக்கு பின்னாடி எவ்வளவோ பேர் வருவாங்க, அதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அட ரெண்டையும் கூட விடுப்பா, இப்போ என் சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ ஞானிகள் மகான்களை பத்தி உனக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாம நீ எப்படி அவர்கள் அனைவரிலும் நான் மேலானவன்னு சொல்ல முடியும்னு திரும்பி கேட்கிறார். தன்னை ஒருவர் புகழ்ந்தாருங்கிறதுனால அவர் மகிழ்ந்து போகல, இது சரியில்லை என்று சுட்டிக்காட்ட தயங்குவதே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட தான் அழகா சித்ரா தத்துவத்தை கையில எடுத்தாங்க. ரொம்ப தெளிவா சொன்னாங்க, எதை விட்டுவிட கற்றுக்கொள்ளணும்? நம்ம தன் முனைப்பை விட்டுவிட கற்றுக்கொள்ளணும். தான் என்ற அதிகாரப்பற்று தனது என்று பொருள் பற்று. ஏன் விடணும்? அதை விட்டாதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆங்கிலத்துல சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஈகோ, தன்முனைப்புக்கு EGO, edges God out. எந்த மனசுல ஆணவம் இருக்கோ அங்க ஆண்டவருக்கு இடம் இல்லை. அப்ப எப்படி மகிழ்ச்சி நிலவும்? எப்பொழுதும் துன்பம் தான். ஸ்ட்ரெஸ், டென்ஷன், ரெஸ்ட்லெஸ்னஸ் இதெல்லாம் இயல்பா இருக்கும். அதனால இது கொஞ்சம் சிரமம் தான். எது? தான் என்ற அதிகாரப்பற்றையும் தனது என்ற பொருள் பற்றியும் விடுவது கொஞ்சம் சிரமம் தான். ஆனாலும் it is worth the struggle. எவ்வளவு சிரமம்னாலும் அது தகும். என்ன காரணம்? விடுறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் அளவற்றவை. எப்படி விடணுங்கிற வழியும் அழகா சொல்லி கொடுத்தாங்க. தவமுறையும் அறநெறியும் பற்ற பற்ற தருக்கென்ற தன்முனைப்பு குன்றி போகும். இந்த தன்முனைப்புக்கு தான் எத்தனை வார்த்தை பாருங்க, ஈகோ, ஆணவம், தருக்கு. இது குன்றுவதற்கு நமக்கு இருக்கும் வழி தவம், அறம், இந்த ரெண்டு தான். அதான் திருமூலர் ரொம்ப அழகா சொல்வார், திளைக்கும் வினை கடல் தீர்வுரு தோணி இலைப்பினை நீக்க இரு வழியுண்டு. என்ன அழகா சொல்றாரு பாருங்க, வினை கடலாம். இந்த கடல்ல நீந்துற மனிதர்களுக்கு சலித்து போவது, சோர்ந்து போவது இயல்பு.
அந்த இளைப்பை சோர்வை போக்குவதற்கு ரெண்டு வழி இருக்கு. என்ன அந்த வழி? அப்பா உனக்கு மட்டுமில்லை, ஏன்னா இது வினையாகிய கடல், உனக்கு முன்னோர்கள் கொடுத்தது, அப்போ நீ கொடுக்க போகிறாய் உனக்கு பின் சந்ததிகளுக்கு. ஆக இந்த இரண்டு வழிகளும் உனக்கு மட்டுமல்லப்பா, உன்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய உன் சந்ததிகளுக்கும் நன்மை பயக்கும். என்ன அந்த ரெண்டு வழி? கிளைக்கும். கிளைக்கும்னாலே என்ன, ஒரு வார்த்தையில எவ்வளவு பெரிய விஷயம் வச்சிருக்காரு பாருங்க. உன்னிலிருந்து கிளைக்கக்கூடிய உன் வழி தோன்றல்கள், கிளைக்கும் தனக்கும் உனக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே. இந்த தவம் அறம் இரண்டும் யார் செய்கிறோமோ நமக்கும் நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய நம் சந்ததிகளுக்கும் நன்மையே செய்யக்கூடியது. அதுதான் தன்முனைப்பை போக்குவதற்கான வழி என்று அழகா நிறைவு செய்தாங்க. இனி உங்களுக்கான நேரம். இந்த கருத்துக்களை ஒட்டி நீங்கள் கேள்விகள் எழுப்பலாம் அல்லது உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.